பாடம் பதினேழு, மீனின் வாயில் நாணயம். யூதர்கள் மத்தியில் நிறைய வரி விதிப்பு முறைகள் இருந்துச்சு. அதில் ஒன்று தான் ஆலய பராமரிப்பு வரி. இந்த ஆலயத்தை பராமரிக்கிறதுக்காண்டி ஒரு வரி விதிச்சாங்க. இந்த வரியை யாரெல்லாம் செலுத்தணும்னா இருபது வயதான ஒவ்வொரு யூதரும் செலுத்தணும். பெண்களும் அடிமைகளும் செலுத்த வேண்டாம். எவ்வளோ ரூபா செலுத்தணும்னா வருஷத்துக்கு அரை சேக்கல் நாணயத்தை இவங்க ஆலய பராமரிப்பு வரியாட்டு செலுத்தணும். அரை சேக்கல் என்பது எதற்கு சமம்னா ரெண்டு திராக்மாவுக்கு சமம். ஒரு திராக்மா என்பது தொழிலாளியின் ஒரு நாள் கூலிக்கு இணையான கிரேக்க வெள்ளி நாணயம். அப்போது ரெண்டு திராக்மானா எவ்வளோ வரும்? ஒரு தொழிலாளியோட ரெண்டு நாள் கூலிக்கு இணை இணையான கிரேக்க வெள்ளி நாணயம். ஆலய பராமரிப்பு வரியாக ஒவ்வொரு இருபது வயதான யூதரும் எவ்வளோ கட்டணும்னா அரை சேக்கல் நாணயம் செலுத்தணும். இந்த வரி வசூலிப்பவர்கள், வரி வாங்குபவங்க பேதுருகிட்ட வந்து கேட்குறாங்க, உங்கள் போதகர் வரி பணம் செலுத்துகிறாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார்கிட்டனா பேதுருகிட்ட கேட்காங்க. உடனே பேதுரு என்ன பதில் சொல்கிறாருன்னா செலுத்துகிறார், ஆம் செலுத்துகிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறான். பேதுரு வீட்டுக்கு வராரு. அப்போது ஏசப்பா ஏசப்பா வந்து பேதுருகிட்ட கேட்குறாங்க. பேதுரு ஏசப்பா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஏசப்பா பேதுருகிட்ட கேட்காங்க, பேதுரு உனக்கு என்ன தோன் தோணுது? இந்த பூமியின் ராஜாக்கள் தங்கள் தீர்வையும் வரியையும் தங்கள் பிள்ளைங்க கிட்ட வாங்குறாங்களா, அந்நியர் இடத்துல வாங்குறாங்களா, யார்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா பேதுருகிட்ட கேட்காங்க. உடனே பேதுரு என்ன பதில் சொல்கிறாருன்னா அந்நியர்கிட்ட தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஏசப்பா சொல்கிறாங்க, அப்படின்னா பிள்ளைங்க கொடுக்க வேண்டாம்ல, இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம இடரலாக இருக்கக்கூடாது, அதனால் நீ என்ன பண்ணு, கடலுக்கு போ, அங்கே நீ தூண்டில் போடு. தூண்டில் போடச்சுல முதலாவது ஒரு மீன் அகப்படும். அந்த முதலாவது அகப்படுகிற மீனின் வாயை திறந்து பாரு, உள்ள ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய். அதை எடுத்து உனக்காகவும் எனக்காகவும் வரியா செலுத்து அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. எங்கே போய் சொல்கிறாங்க? கடலுக்கு போய் சொல்கிறாங்க. கடலில் போய் தூண்டில் போடு, முதலாவது அகப்படுகிற மீனின் வாயை திறந்து பார்த்தா உள்ள ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை உனக்காகவும் எனக்காகவும் வரி செலுத்துன்னு சொல்கிறாங்க. இப்படி தான் நம்மளும் நம்ம நாட்டு மேலே பற்றுடையவர்களாக இருக்கணும். நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது. நம்ம இந்த நாட்டுக்காக பண்ண வேண்டிய கடமைகளை கரெக்டாக பண்ணணும். வரி எல்லாத்தையும் கரெக்டாக கட்டணும்.